Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதா பாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக ஒரு நல்ல விஷயம், என்ன விஷயம் அப்படின்னா, எல்லாமே நல்ல விஷயமா தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறேன். நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, நிறையா வியூஸ் பார்க்குறீங்க, நிறைய கமெண்ட்ஸ், நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஒன்று ரெண்டு பேர் கொஞ்சம் கிறுக்கு பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது நமக்கு கவலை இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருக்காப்புல, ஸ்பீடு முள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. அதுக்கு உண்டான ஸ்பீடு முள் அப்படின்றதுக்கு உண்டான விளக்கு முறை நம்ம வந்து சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா நீங்கள் போகிற லைக் தான் நமக்கு வந்து உற்சாகம், பார்த்துருக்காங்க போல இருக்கு, பிடிச்சிருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷப்பட்டு நம்ம இன்னும் மேலே பல பல விஷயங்கள் நம்ம வந்து சொல்லி கொடுத்துருக்க முடியும், ஓகேவா? அதனால் வந்து ஸ்பீடு முள் அப்படின்னா என்ன, ஸ்பீடு முள் வந்தால் என்ன ஸ்பெஷல் இருக்கும், எதனால் ஸ்பீடு முள் வருது, ஸ்பீடு முள் வந்தால் என்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். வாங்க நம்ம இந்த வீடியோவில் போகலாம். அதாவது பார்த்திங்கனாக்கா, நம்ம நார்மலாக பட்டாலாம் பார்த்திங்கன்னா ஒரு 6 to 8 மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பட்டா ஸ்டேஜ் வரும். இந்த 8 மாதம் டு 11 மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு நிமிர்ந்து கெப்பாசிட்டி நல்ல ஒரு லெவலில் வந்துடும். இந்த ஒரு 1.5 வயசுக்கு வரைக்கும் வந்துச்சுனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவலுடைய எல்லா அம்சம் அமைப்பும் வந்துடும். அப்போ இந்த 1.5 வயசு வரைக்கும் வர சேவலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அரை கோடு முள் இருக்கும், இல்லைன்னா நீம் கத்தல் முள் இருக்கும் 1.5 வயசுலேயே. இப்போ இந்த 1.5 வயசுக்கு உள்ளாரியே சில பட்டாலாம் பார்த்தீங்கன்னா இந்த 5 மாதத்துக்கு அப்புறம் 6 மாதம் 7 மாதம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து சின்னதாக ஒரு லைட்டாக அந்த முள் வந்து வெளியே வளர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஒரு 7 மாதம் 8 மாதம் 9 மாதத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த முள் என்ன பண்ணுனாக்கா நல்ல ஒரு ஸ்பீடாக, அதாவது கிட்டத்தட்ட 1.5 வயசு இருக்கிற சேவலுக்கு வந்து அரை கோடு இருக்கும் இல்லையா, அந்த ஒரு அரை கோடு முள் சைஸ் வந்து ஒரு 8 9 மாதத்துக்குள்ளேயே 10 மாதத்துக்குள்ளேயே வந்து அந்த அரைக்கோடு முள் சைஸ் வந்துடும். அதுதான் வந்து ஸ்பீடு முள். சிலது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீம் கத்தில் மேலே ஆகிடும். நீம் கத்தில் அதாவது வந்து 1/4 இன்ச்சு, இதுதான் 1 இன்ச்சு. இந்த ஒரு கோடு இருக்கு இல்லையா, இந்த ஒரு கோடு தான் வந்து 1 இன்ச்சு. இந்த 1 இன்ச்சில் பாதி வந்து அரை இன்ச்சுன்னுவோம், அரை இன்ச்சில் கால் பாதி வந்து 1/4 இன்ச்சு. இப்போ இந்த 3/4 இன்ச்சு, அதாவது 1/4 இன்ச்சு வந்து திண்டு பட்டன் சின்னதாக இருந்துச்சுன்னா பட்டனுவோம், அதுக்கு மேலே வந்தால் திண்டு, அப்புறம் வந்துச்சுன்னா 1/4 இன்ச்சு ஆகிடும், அப்புறம் அரை இன்ச்சு. இந்த 3/4 இன்ச்சு வர சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நீம் கத்தில் தைக்கிற திண்டுன்னுவாங்க. தைக்கிற திண்டுனா பொக்கம் பொக்கம். அப்போ வந்து இப்போ தைக்கிற திண்டு. இப்போ ஒரு கோடு ஆகி போச்சுன்னா கத்தில்ன்ற கணக்கில் ஆகிடும். இப்போ இதுவே வந்து நீம் கத்தில் வந்து நீங்கள் கூர் வச்சுட்டிங்கன்னா அது வந்து கத்தியில் கணக்காயிடும், கத்தில் சேவல் கணக்காயிடும். அதனால் வந்து எப்போவுமே வந்து நம்ம முள்ளை வந்து எப்போவுமே கூர் வைக்காமலே வச்சிருக்கிறது நல்லது. எப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ மட்டும்தான் அந்த முள்ளை வந்து நம்ம கையை வச்சு தேய்ச்சி ரெடி பண்ணணும். மற்றபடி அதுக்கு முன்னாடியே வந்து ரெடி பண்ணக்கூடாது. இப்போ இந்த ஸ்பீடு முள் 8 to 10 மாதம் 11 மாதத்துக்குள்ளே அந்த ஸ்பீடு முள் பார்த்திங்கன்னா சரசரன்னு ரொம்ப ஸ்பீடு வேகமாக வந்து ஒரு பட்டா, அதாவது திண்டு பட்டான்ற சைஸில் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு வந்துடும். அதுதான் வந்து ஸ்பீடு முள்ளுன்றது. இப்போ இந்த ஸ்பீடு முள் ஏன் வருது அப்படின்னா, முள் அடிக்கிற வழிகாலில் இருக்கு இல்லையா, முள் ஸ்பெஷலாக முள் மட்டுமே அடிக்கும் அப்படின்ற ஸ்பெஷல் முள் இருக்கிற அந்த வழிகால் இருக்கிற கோழிங்களுக்கு வந்து இந்த ஸ்பீடு முள் வந்துடும். முள் வந்து ஸ்பீடாக வந்துடும். சில நேரம் பார்த்தீங்கன்னா மேபி முள் இருக்கிற பொட்டை கோழிக்கு நீங்கள் போட்டிருக்கலாம், அதனால முள் கொஞ்சம் ஸ்பீடாக வரும். இல்லை முள் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வர முள் சேவலாக இருக்கும், அதுக்கு போட்டுக்கலாம். இதுக்கு போட்டாலும் அதுக்கு போட்டாலும் இந்த முள் அடிக்கிற அந்த ஒரு வழிகால் வம்ச வழி இருக்கு இல்லையா, முள்ளுக்கே ஸ்பெஷல் இது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ அந்த மாதிரி இருக்கிற சேவலுங்க பட்டாங்க என்ன பண்ணுன்னா முள் ஸ்பீடாக வந்துடும். முள் ஸ்பீடாக வர ஆரம்பிச்சிட்டாலே நம்ம தெரிஞ்சுக்கணும் இது வந்து முள் நல்லா அடிக்கும் அப்படின்ட்டு. கரெக்டாக கேட்டுங்க, முள் ஸ்பீடாக வந்தாலே முள் அடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கெஸிங் பண்ணிக்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதே மாதிரி முள் வர ஆரம்பிச்சிடுச்சு, ஸ்பீடாக இருக்குது அப்படின்னாக்கா நம்ம ரொம்ப கவனமாக டப்பிங் பார்க்குற நேரத்தில் அதை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஏன்னா ஸ்பீடாக வரும்போது அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாக இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும். அது நீங்கள் சப்போஸ் நீங்கள் முள்ளை கட்டிட்டோ கட்டாமலோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக முள்ளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு வெடிப்பு ஒன்று வந்துடும், ஒரு கீரல் உந்த மாதிரி வெடிப்பு வந்துடும். அதுக்கு ரத்த கசி வர ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு பிரச்சனை வரும், முள் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த மாதிரி இருக்கிற பட்டாக்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா முள்ளை நல்லா கட்டுறீங்களா, திண்டு கட்டும்போது நல்ல துணியை வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சு கட்டணும். கட்டினா தான் வந்து நீங்கள் வந்து அது முள் டேமேஜ் ஆகாமல் உடையாமல் இருக்கும், சேஃப்டியாக இருக்கும். சப்போஸ் நீம் கத்தில் ஒரு கோடு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முத்த ஆரம்பிக்கும் முள். எப்படி சொல்கிறதுனாக்கா இப்போ இந்த ஈரப்பதம் இருக்கிற இடங்கள்ல வந்து செடி நட்டோம்னா எப்படி பச்சை பச்சைன்னு ஸ்பீடாக பெருசாக நல்லா சீக்கிரமாக வளருது இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு தண்ணி இல்லைன்னா சல்லுன்னு செடிங்க வந்து வாழ ஆரம்பிச்சிடும். இதே வந்து காஞ்சி ஒரு ஒரு இந்த தண்ணி பச பச கம்மியாக இருக்கிற இடத்துல செடி வளருது பார்த்தீங்கன்னா பொறுமையாக வளரும். அது வந்து ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஒரு மீடியம் சைஸில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் தண்ணி கம்மியாக இருந்தாலும் வாடாமல் ஒரு நல்லா இருக்கும். அதே ரேஞ்சு தான் இது இந்த ஸ்பீடு முள்ளோடைய விஷயமும். இப்போ நம்ம ஸ்பீடு முள் வந்துச்சுன்னா அதை நம்ம வந்து ஜாக்கிரதையாக அதோட திண்டை வந்து கட்டிட்டு டப்பிங் பார்க்குறது நல்லது. ஓகேவா? ஏன்னா அடிப்பட்டதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை விட வரும் முன் காப்போன்ற மாதிரி நம்ம முன்னெச்சரிக்கையாக அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிக்க வேண்டியது தான். ஓகேவா? சப்போஸ் உங்ககிட்ட இருக்கிற பட்டாக்கள் ஏதாச்சும் ஸ்பீடு முள் வேகமான முள் வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய வைத்தியம் இருக்குது. சப்போஸ் நீங்கள் டப்பிங்கை பார்த்துட்டு முள் விரிசல் விட்டுருச்சு, ரத்த கசி வந்துடுச்சு அப்படின்னா ஆட்டம், சில முள் வந்து ஆடும். இப்போ அந்த மாதிரிலாம் வந்துடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் ஒரே வைத்தியம் தான், பழைய வைத்தியம், ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி பழைய வைத்தியம் தான். கடுக்கா பொடியை வந்து நீங்கள் நல்லா அரைச்சிட்டு அந்த கடுக்கா பொடியை முட்டையோடைய வெள்ளைக்கரு, முட்டையோட வெள்ளைக்கருவை ஏன் சேர்க்கணும், அதில் ஸ்ட்ரென்த் இருக்கான்னு சில பேர் டவுட்டில் கேட்டிங்கன்னா, முட்டையோட வெள்ளைக்கருவை ஏன் நம்ம சேர்க்குறோம்னா அதில் வந்து கால்சியம் இருக்குது, ப்ளஸ் வந்து அது சீக்கிரமாக அந்த முள்ளை வந்து அந்த கடுக்கா கொட்டையை சேர்த்து அந்த பொடியை சேர்த்து காஞ்சிரும். காஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கட்டியாக கல் மாதிரி ஆகிடும். அதுதான் வந்து முட்டையோட வெள்ளைக்கரு வந்து சேர்க்கறது. நீங்களே பார்த்தீங்கன்னா முட்டையை உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா கையில் பட்டுச்சுன்னா சீக்கிரமாக காஞ்சிரும், அந்த மாதிரி ஒரு மாதிரி வரப்பாக இருக்கும். அதனால தான் வந்து முட்டையோடைய வெள்ளைக்கருவை வந்து சேர்க்கறது. இப்போ முட்டையோட வெள்ளைக்கரு மேலே கடுக்கா பொடியை நல்லா குழச்சி கட்டியாக குழச்சி அந்த முள் அப்படியே கோப்பையாக அப்படியே அந்த காலை சுற்றி அப்படியே போட்டு விட்டுட்டிங்கன்னா அது மான அப்படியே கட்டியாகி முள் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடும் அப்படின்னு. அப்படி இல்லை ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாக்கா பெஸ்ட்டு ஒரே ட்ரீட்மெண்ட்டு. ஆனால் அது நீங்கள் பண்ணீங்கன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். சப்போஸ் ஒரு வருஷத்தில் ஒரு கோடு இந்த மாதிரி ஆயிடுச்சு, முள் வந்து ஃபால்ட்டாக இருக்குது, ஆடுது, இல்லை உடையுது, விரிசல் விடுது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த அந்த சேவலை பிடிச்சி பத்திரமா சேஃப்டியாக வச்சுக்கணும். உங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு வடித்து கஞ்சி தண்ணி காய்ச்சி ஊற்றுறாங்க, அந்த கடிச்சி ஊற்றுறாங்க இல்லையா, அந்த கஞ்சி தண்ணியை சுட சுட எடுத்துன்னு போய் அதில் ஒரு துணியை, அதாவது ஒரு முள்ளு கட்டுற துணி இருக்கு இல்லையா, அந்த துணி அப்படி நினச்சி அந்த முள்ளு மேலே அப்படி சுற்றிட்டு அந்த கஞ்சி தண்ணியை கொஞ்சம் சுட சுட வந்து அந்த காலில் ஊற்றுனீங்கன்னா, அந்த அதாவது அந்த நகத்தில் விரலில் ஊற்றுனீங்கன்னா அது என்ன பண்ணுன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த குருத்துலேருந்து மேலே இருக்கிற கோப்பையை வந்து தனியாக கழட்டி எடுத்துரும். தனியாக கழட்டி அதுவாக பிடிச்சி கழட்டி தனியாக எடுத்துறாது, அது அப்படி லைட்டாக வந்து வெளியில் அப்படி நீங்கி வந்துடும். அது நீங்கள் என்ன பண்ணணும், லைட்டாக அப்படி பிடிச்சி அப்படி லைட்டாக திருப்பினீங்கன்னா அவ்வளோதான், அந்த மேல் கோப்பை வந்து தனியாக வந்துடும். உள்ளே இருக்கிற குருத்து அப்படியே இருக்கும். இப்போ அந்த குருத்து இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் அப்படியே திறந்து விடக்கூடாது. அந்த குருத்தை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக ஏதாச்சும் வேசலின், ஏன் வேசலின் வைக்கிறேன்னா சப்போஸ் ஈ ரத்தம் அந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த வேசலின் மேலே வந்து ஈ உட்காராது, ரத்த கசிவு நிற்கும். அது மேலே நீங்கள் வந்து கடுக்கா பொடி லைட்டாக குழைச்சிட்டு அந்த முள்ளை சுற்றி தடவி விட்டிங்கன்னா அந்த முள் என்ன பண்ணும், லைட்டாக உள்ளே சுருங்கிடும். சுருங்கி அது ஒரு பக்குவமாக கரெக்டான ஒரு வயசில் வர மாதிரி கரெக்டாக வரும். வந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து பண்ணலாம். சரிங்களா? எப்போவுமே இந்த ஸ்பீடு முள்ளாக இருக்கிற சேவலுங்களை வந்து ஜாக்கிரதையாக கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்ஸ் முள் உடச்சிக்கிச்சுன்னா மறுபடியும் முள் வரதுக்கு 3 மாதம் டு 6 மாதம் ஆகும். சப்போஸ் காலோட கால் சேர்த்து உடச்சிக்கிச்சுன்னா முக்கால்வாசி கோழிக்கு முள் வராது. அதனால் வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் வளர்த்து உங்களுடைய உழைப்பு வேஸ்ட் ஆக்காமல் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு யூஸாக இருக்கும், சொல்கிற எனக்கும் நல்லாயிருக்கும். ஓகே காய்ஸ், பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.